சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா எப்போது உன்னிடத்தில் பதற்றத்தோடு தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். ஒரு உண்மையை உடைத்து கூற இதுதான் சரியான நேரம் என்று நீ இப்போது இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அப்படி என்றால் உன் வாழ்வில் உனக்கு தெரியாமல் நடந்து கொண்டிருக்கும் கொடுமைகளை நீ இப்போது தெரிந்து கொள். இதற்கு மேலும் உன்னை யாரும் ஏமாற்ற முடியாது என்பது உண்மை. இந்த நாளில் உன்னிடம் நான் சொல்லப் போவது யாரை பற்றி என்பது உனக்கு தெரிந்திருக்கும். உன்னை பிரிந்து வாழும் உன் வாழ்க்கை துணையை பற்றித்தான் உன்னிடத்தில் நான் பேச வந்திருக்கின்றேன். எங்கோ இருக்கும் உன் வாழ்க்கை துணையை பற்றி எத்தனையோ செய்திகளை நீ கேட்டு அறிந்திருப்பாய். நேரில் சென்று பார்க்கலாம் என்றோம் உன் மனம் ஒத்து வராமல் தள்ளி நின்று பார்க்கலாம். இதுவரை போகிறது என்று நீயும் கொடுமை அன்பிற்குரிய நல்லது எந்த ஒரு சொல்லும் யாரும் சொல்லி கேட்டிருக்க மாட்டாய். கேட்டது உன் செவிகளை இது உண்மையா பொய்யா என்று உன்னையே கேள்விகளும் கேட்டிருப்பாய். பலரும் வந்து சொல்லும் வார்த்தைகளை என்னால் கேட்கவும் முடியவில்லை, நம்பவும் முடியவில்லை என்று நீ மனதார அழுதிருக்கிறாய். உன்னுடைய நிலை மற்றவர்களுக்கு தெரியவில்லை என்றாலும் உன் சாயப்பா எனக்கு தெரியும் அல்லவா? நான் சொல்வதை பொறுமையாக அமைதியாக கேள். இன்னொரு முறை சொல்வதைப் போலவும் அங்கு நடந்து கொண்டு தான் இருந்தது. அதை இப்போது உன்னிடத்தில் கூறுகிறேன். நடந்தது என்னவென்று, நடந்த துரோகத்திற்கு முன் துணைக்கு பாதி அவருக்கும் பொறுப்பு இருக்கிறது என்று சொல்லத்தான் வந்தேன். துரத்தி துரத்தி அடிக்கப்பட்ட உண்மைகளை இன்று உன்னிடத்தில் நிறுத்தி அடையாளம் காண்பிக்க வந்தேன். நாம் துரோகம் நடக்கத்தான் செய்வது, ஆனால் அதை உன் துணையின் மீது திணிக்க வேண்டும் என்று உன் துணையோடு பழகி வந்த ஒருத்தி உன் துணையின் நல்குணத்தை எல்லாம் மறைத்து வைத்து கொண்டு பழியை சுமத்தி வாழ்வை தன்னுடையதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று திட்டம் போட்டுத்தான் இந்த காரியம் நடந்திருக்கிறது. இதில் பாதி உன் துணைக்கு பொறுப்பிருக்கிறது என்று ஏன் கூறினேன் தெரியுமா? உன்னை பிரிந்து வாழும் உன் துணை அனைத்திலும் கவனமாக இருந்திருக்க வேண்டும். வருபவர்களையும் பேசுபவர்களையும் இருப்பவர்களையும் நம்பி நம்பி உன் வாழ்வையும் தன் மானத்தையும் இழந்து நிற்கும் இந்த சூழலை உருவாக்கியது உன் வாழ்க்கை துணைதானே. ஒருவர் வந்து பேசினால் எந்த நோக்கத்தோடு பேசுகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது முக்கியம்தானே. சரியில்லாத நோக்கம் என்றால் விலகி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டும். இறுதியில் இவர்களால் ஆபத்து வரும், அவமானம் வரும் என்று தெரிந்தும் பழகி வந்தால் என்ன செய்வது?
தன் தலையில் தானே மண்ணவாரி போட்டுக்கொண்டு நிற்பதன் காரணம் உன் வாழ்க்கை துணையாக இருக்கிறார் என்பதால் தான் அவரிடம் பாதி பொறுப்பு இருக்கிறது என்று கூறினேன். மற்றபடி எந்த துரோகமும் செய்யாத உன் துணை வலியை தோளில் போட்டு நின்று கொண்டிருக்கிறார் என்பதை உனக்கு விளக்கத்தான் வந்தேன். இப்படித்தான் இப்போது சூழ்நிலையில் இருக்கும் அனைவரிடமும் இருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள் என்று கூற வந்தேன். எத்தனை பிரச்சனைகளில் கவலைகளும் சங்கடங்களும் இருந்தாலும் அதை ஓரத்தில் ஒதுக்கி வைத்துவிட்டு உன் வாழ்க்கை துணையை சந்தித்து உன் வாழ்வை தொடரப்பார். அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது என்று கூற வந்தேன். இல்லை என்றால் வாழ்வை தட்டி பறிக்கும் எண்ணத்தில் இருக்கும் அவர்களது எண்ணம் ஈடேறிவிடும். என் குழந்தையே, உடனடியாக உன் துணையை சந்தித்து பேசு. மற்றது அனைத்தையும் நான் நல்லதாக்கி தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.